அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டு பனிரெண்டு மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் உங்களது பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக உங்களது பதட்டத்தை குறைக்கலாம். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படும். கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியலாம். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று சிறிது பதட்டமாக இருப்பீர்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணம் பெறலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அமைதியும் திருப்தியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று திறமையை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரத்தை செலவு செய்வீர்கள். துணையை உங்களது நண்பர் வீட்டிற்கு அழைத்து செல்வீர்கள். இது உங்கள் இருவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிக பணம் சேமிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். ஆற்றல் அதிகமாக காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் காணக்கூடிய சாதகமான நாளாக அமைகிறது. கடினமான சூழ்நிலையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். நீங்கள் பணிகளை ஒழுங்குமுறையுடன் மேற்கொள்வீர்கள். எளிதில் உயர்நிலை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணைக்கு இடையே அன்பு இன்று காணப்படும். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான தருணங்களை ஒன்றாக பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்யலாம். இன்று லாபம் அடையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதில் வெற்றி காண மாட்டீர்கள். புதிய விஷயங்களை கற்று வெற்றி பெற பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் கூட முயற்சிகள் வீணாகலாம். பொறுமையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இனிமையான சூழ்நிலை இருக்காது. நிலுவை பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியில் மந்த நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு எழும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு இது சாதகமான நாள் அல்ல. உங்களது குழந்தைகளின் நலனுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக அமைதியின்மை காணப்படும். இது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இன்று சிம்மம் ராசி நண்பர்களுக்கு செயல்கள் சாதகமானதாக இருக்காது. உங்களுக்கு அன்றாட செயல்களில் கவனம் தேவை. இன்று பாதகமான விளைவுகள் ஏற்படலாம். மேலும் இன்றைய நாள் உங்களுக்கு பிரார்த்தனைகள் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை கையாள்வது கடினமாக உணர்வீர்கள். உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். நீங்கள் பொறுமையாக நிலைமையை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சுமூகமான உறவு மேற்கொள்வீர்கள். நீங்கள் அவரிடத்தில் எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்தாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பிரியமானவருடைய ஆரோக்கியத்திற்காக திடீர் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. முறையான சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பானது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். சிறிய முயற்சிகள் கூட வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் சிறப்பான வளர்ச்சி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிக அளவில் காணப்படும். நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை முழுமையாக செய்வீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படலாம். வெற்றிக்கான நீங்கள் இத்தகைய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடைபெறலாம். நீங்கள் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களது துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பு காரணமாக பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. இதனால் உங்களது வருமானம் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. உங்களிடம் உற்சாகம் நிறைந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, சற்று மந்தமான நிலை காணப்படும். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண கடுமையாக போராட வேண்டும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். துணையிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படாது. இன்று சேமிப்பு அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. குறைந்த வாய்ப்பே இன்று காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. இன்று உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படுகிறது.
தனுசு ராசி நண்பர்களே,
இன்றைய நாள் தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். துணையின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் சேர்ந்து ஏற்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை உணர்வுகள் தலை தூக்கும். அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை சாதகமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அல அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். இதன் மூலமாக நன்மை நடக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் மும்முரமாக காணப்படும். என்றாலும் நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது. துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமானதாக காணப்படும். பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.